யாழ்ப்பாணம் மருதங்கேணியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் லீ புர்கேடை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கராஜா சீவரத்தினம் அவர்கள் 28/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லன் லட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கிருஷ்ணன் வைத்தியர் அன்னப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும், தங்கராஜா அவர்களின் அன்பு மனைவியும், றஜீவன் லக்ஷ்யா ஆகியோரின் அன்பு தாயாரும், மயூரதாஜ் சுஜந்தா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மயிலன் லைவுசி சஹாஜா சஹஸ்ரா ஆகியோரின் அன்பு பேத்தியாரும், கனகரத்னம் நாகம்மா வள்ளிப்பிள்ளை ராசதுரை காலம் சென்ற சின்னராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், கிருஷ்ணன் சின்னராஜா பவழேந்திரம் பரமேஸ்வரி சின்னராஜா ஈஸ்வரி சிவபாதம் ராதா கிருஷ்ணன் பிரபாகரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யோகராஜா சாரதா தேவி மகேந்திர ராசா சந்திரகலா ஆகியோரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.